Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் gokulashtami ஸ்பெஷல் உப்பு சீடை வெள்ளைச்சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து போட்டுக்கலாம். நான் வந்து மாவு பச்சரிசி தான் வந்து சேர்த்துட்டுருக்கேன். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நார்மல் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். இப்போ அரிசி வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அம்மா தான் உங்களுக்கு வந்து ரெசிபி வந்து பண்ணி காமிக்க போகிறா.
இப்போ நம்ம அரிசி என்னென்னா ரெண்டு மணி நேரம் ஊறிடுத்து. இதில் வந்து இப்போ வடிகட்டி பொதுவாக எல்லார்ட்டையும் வடிகட்டி இருக்கும். சில பேர்கிட்ட வடிகட்டி இருக்காது. அப்படி வடிகட்டி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இது மாதிரி ஒரு பிளேட் இருக்கணும். இது மாதிரி ஒரு பிளேட் இருந்ததுன்னா இதில் இப்படி சாதம் வடிக்கிற மாதிரி இப்படி ஒட்டை வடிச்சிட்டே இல்லை அப்படின்னா ஜலம் துப்புற இறங்கி போயிடும். நம்ம வந்து கையால் அள்ளி அள்ளி அரிச்சு அரிச்சு போடணும். அதை விட வடிகட்டி இல்லை, எல்லார்ட்டையும் வடிகட்டி இருக்குமாங்கிறது தெரியாது. ஒரு சில பேர்கிட்ட இருக்கும், ஒரு சில பேர்கிட்ட இருக்காது. மேக்ஸிமம் எல்லார்ட்டையும் பாத்திரம் பிளேட் எல்லாத்தையும் இருக்கும். இதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். இது மாதிரி இருக்கணும். பிளேட்டுனா இது இந்த மாதிரி இருக்கணும். விளிம்பும் விளிம்பும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி இருக்கும்போது ஒட்டை வடிச்சிட்டோம்னா நம்ம வடிகட்டியில் கூட ஒரு பக்கம் இருக்கும். இப்படி தூக்கி வடிச்சோம்னா ஒரு மூலையாக இன்னும் கொஞ்சம் ஜலம்லாம் திரும்பி வரும். இதில் நீங்கள் அப்படியே அதில் போட்டலாம். இதில் காட்டுறேன் பாருங்க, எல்லா ஜலமும் இறங்கி எடுத்து இப்போ அரிசியை காமிக்கிறேன். எடுக்கும்போது அரிசி அப்படியே அந்த வடிகட்டி விளிம்புல இருக்கும். மொள்ள தூக்கணும். இதில் அப்படி எடுத்து ஒட்டை வடிக்கணும். இப்படி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பாருங்க ஜலமே இருக்காது, தெரியுதா உங்களுக்கு? நான் அப்படியே போடுறேன் பாரு. இதில் பாத்திரத்தில் ஜலமே இருக்காது. பாத்திரத்தை காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் டக்குன்னு வடிச்சு வச்சிடலாம். பாத்திரத்து ஜலமே இல்லை. இது மாதிரி வடிகட்டி இல்லாதவா பிளேட்டால ஒட்டை அப்படியே சாதம் வடிக்கிற மாதிரி தூக்கி வடிச்சுட்டு அதுக்கப்புறம் துணியில நீங்க உணர்த்திடுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். மாவு இடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு சலிச்சு இடிச்சு சலிச்சு காமிக்கிறது. இதை வந்து ஈரத்திலேயே போட்டோம்னாக்கா புடிச்சு விடும். கொஞ்சம் அரிசி ஈரெல்லாம் இந்த துணியில இழுக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போது நம்ம மாவை வந்து சீடைக்குள்ள மாவை இடித்து சலிச்சு பண்ணிட்டோம். அப்படி நைஸ் கண்ணாக இருக்கணும். இதை பாருங்க, இது மாதிரி இருக்கணும். நைஸ் கண்ணா நைஸ் கண்ணாக இருக்கணும். நைஸ் கண்ணாக இருந்தால் மட்டும்தான் நன்னா இருக்கும் சீடைக்கு. மாவு குறை குறைன்னு இருந்ததுனாக்கா ஒரு மாதிரி பிரியிற மாதிரி ஆகிடும். நைஸ் கண்ணாக இருக்கணும் மாவு. இது மாதிரி இப்படி நைஸாக இருக்கணும். அடுத்தது இப்போ இதில் துளி போகிறோம் கப்பி மீந்து கொடுத்து அப்படின்னா இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கூட இன்னும் கொஞ்சம் அரிசி அரைச்சி நம்ம இழக்கோலம் போடுறதுக்கு எதுக்காக வச்சுக்கலாம். இல்லை காய வச்சு வச்சுட்டா ஒரு உப்புமாவுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கோ இல்லை இட்லிக்கோ எதுக்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது கப்பி வந்து எட்டாது. வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஜாக்கிரதையாக காய வச்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணாலும் நம்ம அடுத்தது யூஸ் பண்ணிக்கலாம். மாவை வந்து வறுக்கலாம். இப்போது மாவை எப்படி வறுக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் எலும்பு சட்டி போட்டிருக்கோம்.
மாவை கீழே சிந்தாமல் நல்லா வருங்கோ. அதாவது விட்டு விட்டு வறுக்கணும். ஒரே வடியாக விட்டுட்டாலும் அடி பிடிச்சின்னு விடும், அதில் மாவு கருப்பாயிடும். கொஞ்சம் கேப்பும் விடணும், அதே சமயத்தில் கருப்பு இல்லாமலேயும் வறுக்கணும். அது எப்படி எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஏம்மா வெள்ளச்சீடைக்கு தனிப்பதம்
இல்லை இல்லை எல்லாத்துக்குமே நான் ஒரே பதம். சில பேர் சொல்லுவா அதுக்கு இப்படி இதுக்கு இப்படின்னு, இது கொஞ்சம் முன்னாடி இருக்கணும், கொஞ்சம் வெள்ளை சீடைக்கு கொஞ்சம் செவக்க இருக்கணும், உப்பு சீடைக்கு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடலாம் அப்படிம்பா. அப்படிலாம் கிடையாது. நான் எல்லாத்துக்கும் ஒரே மாவு தான். அது வந்து நமக்கு பணிக்க வெல்லம் இதெல்லாம் தான் நமக்கு திட்டமோ தவிர, வெல்லம் திட்டமாக இருக்கணும், நல்ல வெல்லமாக இருக்கணும். அது மாதிரி பனிக்கையும் கரெக்டான சாமான்கள் போடுறோம் இல்லையா, அதுக்கு அந்த போடுற சாமான்களும் கரெக்டாக இருக்கணும். நிறைய இருக்கேங்கிறதுக்காக நிறைய போட்டுட்டாலும் எல்லாம் பிரிஞ்சு போயிடும், கம்மியாக போட்டுட்டாலும் ரொம்ப கடுக்கடுக்குன்னு போயிடும். அந்த சாமான் போடுறதுல தான் இருக்குது. மாவை எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நமக்கு மாவு வந்து கரெக்டான பதமாக இருக்குது. இப்படி போடும்போது சில்க்கு மாதிரி அப்படி வழுக்கின்னு விழணும், அப்படி இருக்கணும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு மாவு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இதை பாருங்க, இப்படி கோலம் போட்டோம்னா இப்படி இழ வரணும், இப்படி இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். வெள்ளையாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம், இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து மாவு வெள்ளையாக இருந்தாலுமே கூட இதை வறுத்தது பதம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்காக பதம் சரியாக இல்லைங்கிறதுக்காக மாவை செவக்க விடக்கூடாது. அது என்னென்னா ஒரு மாதிரி பொரியரிசி வாசனை வர மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அடியில் இப்படி இருக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சின்னுடும். இது மாதிரி தான் வறுக்கணும் மாவை. மாவு வறுக்கும்போது கிழியும் சிந்தாமல் இப்படி தான் வறுக்கணும். இப்படி வறுத்தா கரெக்டாக இருக்கும் நமக்கு.
மீதி மாவு எடுத்துடலாமா?
மீதி மாவு வறுத்துக்கலாம். இது பார், இதில் வந்து இது மணி மணி கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, இது ஆறுனதுக்கப்புறம் திரும்பி மிக்சியில் போட்டு சலிக்க வேண்டாம். இதை மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுமோ பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது மாதிரி இருக்கணும். இது பார், சுடுறது மாவு தெரியுதா?
ம்
அப்படி இருக்குது. இதே ஈர மாவில் உனக்கு இந்த இழையே வராது. இப்போ இந்த ஈர மாவு பாக்கி இருக்கு இல்லையா, இதில் நம்ம போட்டோம் அப்படின்னா இதில் இது பாரு இழையே வராது. இதில் வரல. இது கரெக்டாக வருதா? இது மாதிரி வரணும். இது மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். திரும்பி பாக்கி இன்னும் ஒரு ஈடு மாவு இருக்குது, இதையும் நம்ம வறுத்துக்கலாம். எப்பொழுதுமே எங்கள் அம்மாவோட கணக்கு, ஒரு படி நாலு டம்ளர் அரிசி போட்டால் அதை எத்தனை ஈடு வறுக்கலாம் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது. அது எங்கள் அம்மா தான் சொல்லி தந்திருக்கா எனக்கு. அது கரெக்டாக மூணு ஈடு, நாலு டம்ளர் அரிசியை மூணு ஈடாக வறுக்கணும். அது வந்து இலுப்பச்சட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கும். மூணு ஈடாக வறுத்தோம்னா நமக்கு சரியாயிடும். இது வந்து இலுப்பச்சட்டி சின்னதாக இருக்கிறதுனால நான் இப்போ ரெண்டு ஈடாக போட்டிருக்கேன். நாலு டம்ளர் அரிசி எப்படின்னா மூணு ஈடு தான் மாவு வரும் வறுக்கிறதுக்கு. இப்போ மாவு வறுக்கும்போது இதுலேயே தான் பிசிறின்னு இருக்கும். இது தெரியுதா?
ம்
வறுத்ததுக்கப்புறம் பதமாக எடுத்துனா அந்த மாவை இப்படி திருப்பும்போது அப்படி திருப்பும்போது அப்படி இப்படி இப்படி சுழண்டு விடும். அதில் அது சுழலும் போதே நமக்கு வந்து மாவோட பக்குவம் கரெக்டாக வந்துடுதுன்னு தெரியும். அது கையால் போட்டும் பார்க்க வேண்டாம், ஒன்றும் பார்க்க வேண்டாம். அப்படி கண்ணால் பார்க்கும்போதே அந்த பதம் தெரியும் நமக்கு. இப்படி போடும்போது பாரு, இதோட சேர்ந்து சேர்ந்து வருது, இலுப்பச்சட்டி தெரியறது, இப்படிலாம் பண்ணும்போது இப்படி வருது இல்லையா? மாவு பதமாக எடுத்து அப்படின்னா அப்படி வறுக்கும்போது அப்படி சில்க்கு மாதிரி அப்படி சுழட்டின்னு விழும் அதில். அதுதான் கணக்கு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ உப்பு சீடை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு வறுத்தோம் இல்லையா, அந்த மாவு இது. இது வந்து அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். இது அப்படியே போட்டோம்னா சீடையில் வந்து மாவு சரியாக வராது அது. அதனால் இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு தடவை ஒரு திருப்பி திருப்பிடுவோம். திரும்பி சலிக்கணுங்கிறது கிடையாது. அப்படியே ஒரு தடவை பொடி பண்ணினாக்கா போகிறோம். இது பாதி பாதியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தான் மாவு வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு மாவு இடிச்சாக்கா ரெண்டு டம்ளர் வரும். ரெண்டு டம்ளரை மாவு வறுத்தோம்னா திரும்பி ஒரே டம்ளர் தான் வரும். நம்ம எந்த அளவுக்கு அரிசி போட்டோமோ அதே அளவுக்கு தான் இந்த மாவு வரும். இதை வந்து வறுத்து பொடி பண்ணியாச்சு. இந்த மாவை வந்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான சாமான்கள்லாம் போட்டுக்கலாம். உப்பு சீடை பண்ண போகிறோம் நம்ம. உப்பு சீடை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான சாமான்கள்லாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. இதை களைஞ்சிட்டு இதை நான் இப்படி வச்சுருக்கேன். நீங்கள் எள்ளு நல்லா களைஞ்சிட்டு வச்சுக்கோங்க. கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி, எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஆனால் எள்ளை நல்லா களைஞ்சிட்டு மண் இல்லாமல் போட்டுக்கோங்க. கல் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வெடிச்சிடும். இதில் உளுத்தம்பருப்பு இருந்தோ கல் இருந்தாக்கா கண்டிப்பாக சீடை வெடிக்கிறதுக்கு காரணமே அது ரெண்டு தான் மெயின் காரணம். அதனால் நல்லா கல் இல்லாமல் களைஞ்சிட்டு இப்படி போட்டுக்கோங்க. இது ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். உளுத்த மாவு வறுத்து இப்படி பொடி பண்ணி சலிச்சு வச்சுருக்கோம். இந்த மாவுலேருந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டம்ளர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு வறுத்து பொடி பண்ணினா உளுத்த மாவு இது. இதை போட்டுருக்கோம். அது இதுக்கு இது போகிறோம். அடுத்தது தேங்காய் போடணும். தேங்காய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். ஆனால் இதை வந்து சில பேர் வந்து தேங்காயை அப்படியே மாவுலேயே போட்டு பிசைஞ்சிருப்பா, சில பேர் கடலப்பருப்பு போடுவா. நான் அந்த கடலப்பருப்புலாம் போட மாட்டேன், தேங்காயும் அப்படியே போட மாட்டேன். அதில் போடுறத இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு மிக்சியில் கொஞ்சம் ஜலம் விட்டு லைட்டாக ஜலம் விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் போடுவேன். ஏன்னு கேட்டால் அது ஒரு மாதிரி மாவு நம்ம சீடை உருட்டும் போது திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் ஜலம் விட்டு அரைச்சி அப்புறமா அதில் போடலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம் அதில். அவ்வளோதான். இனிமேல் இந்த தேங்காயை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிசையத்தை காமிக்கிறோம். இப்போது இந்த தேங்காயை மிக்சியில் போட்டு இப்படி அரைச்சிட்டோம். அப்படி இதை வந்து நம்ம ஜலத்தை விட்டு அலம்பி இதில் போட்டுக்கலாம். இது அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அது சீடைக்கு வரும்போது வராது, ஒரு பக்கம் இருக்கும் ஒரு பக்கம் இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் ஜலம் விட்டு அப்படி அரைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி இது மாதிரி அரைச்சி போட்டுட்டோம்னா சரியாக இருக்கும்.
திட்டமான சாமான் போடணும், அப்போ தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம மாவு ஒரு டம்ளர் போட்டிருக்கோம் இல்லையா, இதால் எதால் ஒரு டம்ளர் போட்டோமோ அதால் ஒரு அரை டம்ளர் ஜலம் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி வேணும்னா என்ன, வறுத்த மாவு ஜலம் நிறைய வாங்கும், விடும்போதே நிறைய விட்டுறாதீங்கோ. அரை டம்ளர் ஜலத்தை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முதல்ல போட்டிருக்க சாமான்கள் எல்லாத்தையும் நல்லா கையால் ஒத்தாப்பில் கலந்துட்டு அதுக்கப்புறமா கெட்டியாக பிசையணும். அது வந்து கொஞ்சம் நாழி ஆக ஆக மாவு வந்து இறுகிக்கும். வறுத்த மாவு பச்சை மாவாக இருந்ததுன்னா இறுகாது, வறுத்த மாவாக இருக்கிற வாசி இறுகும். அதனால் வேணும்னா அப்பப்போ கொஞ்சம் இழுத்துக்குன்றதுனாக்கா துளி போகிறோம் மட்டை ஜலத்தை தெளித்து தெளித்து திரும்பி ஊட்டிக்கோங்க. வர வரன்னு இருந்ததுனாக்கா சீடை ஒரு மாதிரி மேலே பொறுக்கு தட்டின மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. தெளித்து தெளித்து தான் பிசையணும். அரை டம்ளர், ஒரு டம்ளர் மாவுன்னா அரை டம்ளர் ஜலம் கண்டிப்பாக தேவைப்படும். ரொம்ப நிறைய சாமான்கள் போட்டுவிட்டாலும் பிரிஞ்சு போயிடும், ரொம்ப கம்மியாக போட்டுட்டாலும் சீடை கடுக்குன்னு இருக்கும். அதனால் கரெக்டான அளவாக இருக்கணும். இது வந்து வெள்ளை எள்ளா இருக்கிறதுனால, அதுக்கு மாவும் வெள்ளையாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. கருப்பு எள்ளா இருந்தால் கண்ணுக்கு தெரியும், வெள்ளை எள்ளா இருக்கிறதுனால தெரியாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. தான் சீடை மாவு இந்த பக்குவத்துக்கு இப்படி பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி பிசைஞ்சாச்சு. எப்படி உருட்டணும் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். உருட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எண்ணெய் வைக்கிறதுக்கு முன்னாடி உருட்டுறதுக்கு முன்னாடி குட்டியாக சின்னதாக ஒரு பிள்ளையார் அப்படி பிடிச்சி ஒரு ஒரு ஓரமாக வச்சு அதுக்கு துளி போகிற குங்குமத்தை இட்டு, எந்த ஒரு பட்சணம் பண்ணும்போதுமே பிள்ளையார் பிடிச்சிட்டு அதில் வச்சுட்டு அதுக்கு துளி போகிற ஒரு குங்குமத்தை இடணும். குங்குமத்தை இட்டுட்டு அப்போ சொல்லுவாள், எண்ணெயை குடிக்காத தண்ணியை குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதுக்கு அது மாதிரி முதல்ல ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் தான் மேற்கொண்டு நம்ம எல்லாமே பண்ணணும். தட்டில் இப்போ நம்ம வந்து சீடை பண்ணும்போது எப்போதுமே துணியில் உருட்டி போடக்கூடாது. துணியில் உருட்டி போட்டோம்னா மே மாவு அப்படியே பொற பொறன்னு காஞ்சி போயிடும். அது சீடை மேலே வந்து வர வரன்னு போய்டும், உள்ளுக்குள்ளே வேகாத போயிடும், செவந்து போயிடும். அதனால் எப்போதுமே ஒரு பிளேட்டில் இது போல் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இப்படி எண்ணெய் தடவி விட்டு அப்போ தான் நம்ம சீடை அப்படியே கொட்டும் போது அப்படியே எல்லாமே அதில் விழுந்துடும். இப்படி எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இப்படி சீடை வந்து ஒத்தாப்பில் ஒரே சைஸாக உருட்டி போடணும். சின்னது பெருசுமாக இருந்ததுன்னா சின்னது வந்து வெந்து போயிடும், பெருசு வந்து வேகாது. அதனால் நீங்கள் எந்த சைஸ் போட்டாலும் ஒரே மாதிரி உருட்டி போடணும். அடுத்தது இந்த கோல வடைன்னு ஒன்று பண்ணுவாள். இந்த குழந்தைகள் இருக்கிற இடத்துலலாம் krishna குழந்தையாம், அதனால் கோல வடைன்னு பண்ணுவாள். இப்படி மெலிசாக பண்ணி இப்படி பண்ணிவிடுவாள். இப்படி பண்ணி ரெண்டு பக்கமும் இப்படி ஜாயிண்ட் பண்ணிடணும். அதில் நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. அழகாக அப்படி பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணணும். அடுத்தது இந்த சீப்பான்னு ஒன்று பண்ணுவாள். அடுத்தது அப்படியே குட்டி குட்டியாக Krishna குழந்தையான், அதனால் அப்படிலாம் பண்ணணுமா. இது மாதிரி இந்த சீப்பான் கோலை வடை இது மாதிரி இப்படி பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணணும். அதில் அடுத்து சீடை எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். காஞ்சி எடுத்து இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சீடை எல்லாத்தையும் அதில் போடலாம். போடும்போது பக்கத்தில் சட்டுவத்தை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சின்னு இப்படி சைடாக போடுங்க. நடுவில் போட்டால் தபக்கடின்னு அடிச்சிரும். சைடாக போட்டுக்கோங்க. சைடாக போடுங்க. உடனே கலரக்கூடாது, கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறமா தான் கலரணும். தீ வந்து கரெக்டான பதமாக வச்சுக்கணும். ரொம்ப ஹையும் இல்லாமல் ரொம்ப இதுவாகவும் இல்லாமல் வச்சுக்கோங்க. எண்ணெயும் அதே மாதிரி தான், ரொம்ப பத்த பத்த காஞ்சதுனாக்கா வேகாது, செவந்து போயிடும். இப்போ நம்ம கலரலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு பொருளுமே போட்ட நாளைக்கு உடனே நம்ம சட்டுவத்தையோ கரண்டியெல்லாம் விடக்கூடாது. அப்படியே அந்த மாவெல்லாம் அதில் பிடிச்சி விடும். அப்படியே அண்ணா வே இது வந்து ஒரே வேக்காடே போதும். இப்போ நம்ம கை முறுக்கு அப்படிலாம் பண்ணினோம் அப்படின்னா தான் அதை எடுத்து வச்சுட்டு அரை வேக்காடு எடுத்து வச்சுட்டு வடை, இந்த கை முறுக்கு இந்த மாதிரி ஒரு சில பட்சணங்கள்லாம் மட்டும்தான் நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போடணும். சீடெல்லாம் ஒரே வேக்காடு தான். அப்படியே கரெக்டான தீ வச்சுப்போம், அப்படியே வேகட்டும் பார்க்கலாம். இப்போது இந்த சீடை வந்து இன்னும் கொஞ்சம் ஓசை அடங்கணும். ஓசை அடங்கினதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். நம்ம போட்டதுக்கப்புறம் எப்படி பாருங்க, அது வெந்து வந்துருக்கு பாருங்க மேலே. அப்படி தான் மேலே வரணும். உள்ளுக்குள்ளே உட்காரக்கூடாது, மேலே வரணும் எல்லாமே. இன்னும் கொஞ்சமும் வேகணும். இது இன்னும் கொஞ்சமும் வேகணும். அது கம்ப்ளீட்டாக எல்லாம் அந்த ஓசை அடங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இருந்தால் போதும் நமக்கு. அது
அடிக்கடி பரட்டி விடணும்.
அடிக்கடி பிரட்டி விடணும். சும்மா போட்டுட்டு உடனே உடனே பிரட்டக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை பிரட்டி விடணும். எடுக்கும்போது ஒட்டை எண்ணெயை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இந்த சீடையும் ஒரு சீடை எப்போதுமே நான் எனக்கு கணக்கு எப்போதுமே எப்படின்னா ஒரு சீடை வேகும், அதுக்குள்ளே இன்னொரு ஈடை உருட்டிடுவேன். இந்த உருட்டி போட்டதும் அது வேகிறதுக்கும் அதுதான் எனக்கு கணக்கு. தட்டை பண்ணுறதும் சரி, சீடை உருட்டுறதும் சரி, கரெக்டாக நான் எப்போதுமே அதில் உருட்டிட்டு அதில் ஒரு ஈடு போட்டுருவேன். அடுத்து ஒரு ஈடு உருட்டிகிட்டே இருப்பேன். அப்படியே அதை உருட்டிகிட்டே அதையும் பார்த்துப்பேன் இதையும் பார்த்துப்பேன், அப்படி பண்ணிப்பேன். அது கரெக்டாக இருக்கும் எனக்கு எப்போதுமே. அதே மாதிரி சீடை உருட்டும் போது மட்டும் என்ன பண்ணணும்னா, எத்தனை பேர் உருட்டினாலும் தனித்தனியாக கொடுத்தணும் அவ வாழ்ட்டு தட்டு. என்னன்னு கேட்டாக்கா ஒருத்தர் சின்னதும் பெருசுமாக உருட்டுவா, ஒருத்தர் சின்னதாக உருட்டுவா அது வந்து போயிடும், பெருசாக உருட்டுவா அது வேகாது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, யாராவது உருட்டுறேன் அப்படின்னாக்கா சரி ரைட்டுமே தட்டை தனித்தனியாக கொடுத்துருவேன் எண்ணெய் தடவிட்டு. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நான் உருட்டுறதெல்லாம் சின்ன சின்னதாக உருட்டுவேன். சில பேர் வந்து பெருசு பெருசாக உருட்டி போட்டுருவா. அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது வேகும் வேகாத போயிடும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இப்போது இது நல்லா ஓசை அடங்கி வெந்துடுத்து கிட்டத்தட்ட. இன்னும் ஒரு செகண்ட் இருந்தால் போதும். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து ஒட்ட அரிச்சு எடுத்துடலாம் எல்லாத்தையும். அந்த வெந்துடுத்துங்கிறது பாரு, அந்த அடியில் இருக்குது பாரு பாரு, அதெல்லாம் ஓசை அடங்கி நிற்கிறது பாரு. இதான் இதான் கணக்கு.
அந்த போடுறச்சவே சத்தம் கேட்கும்.
சத்தம் கேட்கும். அதே வந்து நம்ம ஊரில் எல்லாம் கிராமத்தில் எல்லோரும் என்ன பண்ணுவோம், இப்போ சுவாமி நைவேத்தியத்துக்கெலாம் பண்ணுறோன்னு வச்சுக்கோயேன், அது வெந்திருக்கா முறுக்கெல்லாம் சுற்றுறோம் இல்லையா, அது இந்த சீடை எல்லாம் வெந்திருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு என்ன ஒரு டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இதில் போடும்போது கலக்கெல்லாம் சத்தம் கேட்கும், அது வேறு. அதே அது வந்து வாயில் போட்டு பார்க்க முடியாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த இது மேடையில் வைப்பா, இதை ஒன்றே ஒன்று போடுறேன். இப்போ இது போடுற இல்லையோ, ரொம்ப சூடாக இருக்குது, ஒரு செகண்ட் ஆறட்டும் நான் காமிக்கிறேன். அது அப்படியே உள்ளங்கையில் ஒரு நசுக்கு நசுக்கோ, நசுக்கினா அப்படியே எல்லாம் தூளாயிடும். நசுக்கும்போது ரொம்ப சூடாக இருக்குது, ஒரு செகண்ட் அது ஆறட்டும் காமிக்கிறேன். பொதுவாக சூட்லேயே நசுக்கினாலும் அந்த நசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு செகண்ட் ஆறணும், அது அது ஆறினா தான் அந்த கரகரப்பு இருக்கா இல்லையான்னு தெரியும். அது ஒரு நிமிஷம் ஆறட்டும். இந்த சீடை இருக்கு இல்லையா, இதை அப்படி உடையணும். இதுதான் கணக்கு. இது இது வந்து நம்ம கிராமங்களில் வந்து இந்த மாதிரி சீடை கை முறுக்கு இது ரெண்டையும் உடையும் போது இப்படி உள்ளங்கையில் ஒரு நசுக்கு நசுக்கிட்டான்னா இந்த மாதிரி தூளாயிடும். இப்படி தூளாயிடுது அப்படின்னா அது வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இதுதான் பதம்.
நானும் அப்படி தான் பார்ப்பேன்.
ம் ஆமாம், இதுதான் பதமே.
நானும் அப்படி தான் பார்ப்பேன்.
எண்ணெய் காயட்டினது அடுத்து ஈடை போடலாம்.
அதே மாதிரி இதுக்கு எண்ணெய் காய காய தான் போடணும் இல்லையா? மேலே மேலே போடவே கூடாது.
ஆமாம், எண்ணெய் காயணும். உடனே அதை எடுத்த நாளைக்கு உடனே போடக்கூடாது. ஒரு செகண்ட் எண்ணெயும் காயணும். அதில் ரொம்ப புகைய புகையும் காயக்கூடாது, கொஞ்சம் காஞ்சா போதும். எப்போதுமே சீடைக்கு வந்து அரிசி பட்சணத்துக்குன்னு நாற்பத்தி மூணு ஐயாறு இருபது அப்படின்லாம் அரிசி இருக்குது. ஏன்னா நம்ம சீடை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அரிசியில் பண்ணினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், மாவும் காணும். அதுக்கு வந்து கரெக்டாக நம்ம பதம் போடும்போது சரியாக இருக்கும். அதுக்கு அதுக்காக தான் அந்த அரிசியை வாங்குவா. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சாப்பாட்டு அரிசி போட்டாலும் போட்டுக்கோங்க. கூடுமான வரைக்கும் இந்த பழைய அரிசியில் வந்து மாவு பிசுக்கு இருக்காது. அதுக்காக தான் அந்த ஐயாறு இருபது நாற்பத்தி மூணு அந்த மாதிரி அரிசி பேரெல்லாம் சொல்லுவாள். சில பேர் வந்து கடையில் வந்து மாவு அரிசி அப்படின்னே கேட்பா. அது அவளுக்கு தெரியும், அரிசிக்கார வச்சுருக்கா இல்லையா, அவளுக்கு தெரியும் அது. அதனால் நீங்கள் வந்து மாவு அரிசி கொடுங்க அப்படின்னா அவள் வந்து கொடுத்துருவாள். அதை வாங்கி நல்லா அரிசி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இதே மாதிரி மாவு இடித்து சலிச்சுட்டு ரொம்ப செவக்க வறுக்கவும் வேண்டாம். இப்போ நான் மாவு எப்படி காமிச்சனோ அதே பதத்துக்கே நீங்கள் வந்து உப்பு சீடை வெள்ளை சீடை ரெண்டுத்துக்கும் ஒரே பதமே போதும். ரொம்ப செவக்கணுங்கிறதே கிடையாது. மாவு கலகலன்னு வறுத்துட்டா போதும், அவ்வளோதான் கணக்கு. அந்த மாவு வந்து சிலது வந்து உப்பு இந்த வெண்ணெய் இதெல்லாம் வந்து சிலது தாங்கும், சிலது தாங்காது. அது தாங்காதுங்கிறது எந்த அரிசி அப்படின்னா ரொம்ப மெலிசாக இருக்கிற அரிசிக்கு ரொம்ப வந்து சாமான்கள்லாம் தாங்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, ஐயாறு இருபது அரிசிலாம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி அரிசிக்கெலாம் கரெக்டான பதம். இப்போ நான் சொல்கிற அதே பதத்துக்கே நீங்கள் போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதான் கணக்கு. இது கூடுமான வரைக்கும் கடையில் மாவு அரிசி அப்படின்னு கேட்டு வாங்குங்க.
எப்போதுமே நம்ம இந்த சீடையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சட்டுவத்தை வச்சுட்டோம்னா நாலு நாளாக வரும், பாக்கி பூரெல்லாம் செவந்து போயிடும் அதை எடுக்கிறதுக்கு. இது மாதிரி கரண்டி இருந்தால் தான் கூடுமான வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் இப்படி எடுத்துடலாம். ஏதோ ஒன்று ரெண்டு தான் அப்படி இருக்கும். அதுக்கெல்லாம் மட்டும் இந்த மாதிரி கரண்டி இருந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி கரண்டியால் எடுத்துட்டேன்னா ஒத்தாப்பில் ஒரே கலராக இருக்கும். ஒன்று வேகும், ஒன்று கலர் கம்மியாக இருக்கும், ஒன்று டிம்மாக இருக்கும், மூணு விதமான கலராக இருக்கும் ஒரு ஈடு எடுக்கிறதுக்குள்ளேயே. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கரண்டியாக பார்த்து எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போது சீடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்னென்ன பொருள் போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே நீங்களே பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். இப்போது வெள்ளை சீடை பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் மாவு, அது அரை டம்ளருக்கு கொஞ்சம் துடிக்க வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் வேண்டாம், அதுக்கு அவ்வளோ தாங்காது. அது அரை டம்ளரோட கொஞ்சம் துடிக்க வச்சுருக்கேன். இதுக்கு ஜலமும் பார்த்தேன்னாக்கா வந்து நம்ம நிதானமாக தான் விட்டுக்கணும், நிறைய ஆகிடும் அது. அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஜலம் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஜலம், கால் டம்ளர். இது கொதிக்கட்டும். இந்த வெள்ளத்தில் மண்ணு கிடையாது, அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் வச்சுருக்க வெல்லம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துன்னு பண்ணிக்கோங்க.
ஒரு டம்ளர்.
மாவு அரை டம்ளரை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டுருக்கேன் வெல்லம், அவ்வளோதான். அது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நிறைய வெல்லம் வேணும்னா அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை கம்மியாக போகிறோம் அப்படின்னா அரை டம்ளர் வச்சுக்கோங்க வெல்லம், அவ்வளோதான். அதுக்கு ஒன்றுக்கு முக்கால் ஒரு சிலதுக்கு தான், ஒரு சிலதுக்கு அரை டம்ளர் போகிறோம். அது ஜலமும் கால் டம்ளர் போகிறோம். ஏன்னா ரொம்ப தாங்காது, கால் டம்ளர் போகிறோம். இது ரெண்டாவது, இது பாகு ஆகணுங்கிறது கிடையாது. வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வித விதப்பாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சூட்லேயே விடக்கூடாது, கொஞ்சம் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம மாவில் இந்த ஜலத்தை விடணும். இதுவா பதமாக வரட்டும், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் வச்சுருக்கோம். தேங்காயும் இந்த ஏலக்காயும் மிக்சியில் பொடி பண்ணின்னு வந்துடுறேன். பொடி பண்ணி அதுக்கப்புறம் மாவில் போட்டுக்கலாம். வெள்ளை ஜலம் வச்சோம் இல்லையா, இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இது இதை ஆறி எடுத்து விட்டுக்கலாம். இது பாக ஆகணுங்கிறது கிடையாது. இந்த வெள்ளை ஜலமாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் இதை விட்டு மாவில் அப்படியே பிசைய வேண்டியதுதான். இப்போ இது வந்து ஒரு டம்ளர் மாவு, ஒரு டம்ளர் மாவுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுருக்கோம். இந்த அளவுக்கு வெண்ணெய் போகிறோம். இது வந்து உப்பு சீடை அளவுக்கு இதுக்கு வெண்ணெய் இதுக்கு தேவை கிடையாது. இந்த வெண்ணெய் இதுக்கு போகிறோம். அது மாதிரி அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் வச்சோம் இல்லையா, பொடி பண்ணி அந்த தேங்காயும் இதிலே போட்டுடலாம். இப்போது இந்த மாவை வெண்ணெயோடு நம்ம முதல்ல சேர்ந்து கலந்துப்போம். இப்போது இந்த வெள்ளை ஜலம் ஆறி எடுத்து இந்த ஜலத்தை விட்டுக்கலாம் நம்ம. அப்படி இதுக்கு போகிறல அப்படின்னா நம்ம ஜலம் விட்டும் பிசைஞ்சிக்கலாம். இந்த வெள்ளை ஜலத்தை முதல்ல விடுவோம் அப்படியே. இந்த வெள்ளை ஜலம் காணலை அப்படின்னா நம்ம ஜலம் விட்டுக்கலாம் கொஞ்சம்.
ஒரேடியாக ஜலத்தை விடாமல்
ம் சில பேர் கரண்டியால் தான் பண்ணுவாது. அது சுட சுட விட்டுட்டோம்னா சில சமயம் சரியாக வரும், சில சமயம் வந்து அது பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கையாலே பிசைஞ்சிக்கலாம்.
ரொம்ப நிறைய திதிப்பு போட்டுட்டாலும் பிரிஞ்சு போயிடும் அது வெல்லம். ரொம்ப ஜாஸ்தி வெல்லம் நமக்கு வந்து நிறைய வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அது வந்து அதிரசமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சீடையாக இருக்கட்டும், அதெல்லாம் அப்படியே டக்குன்னு பிரிஞ்சு போயிடும் அதில் ஸ்வீட் ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா. அதனால் அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் போட்டுக்கிறது கரெக்டான பதம், நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது மாவு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா உருட்டலாம். இது நான் முதல்ல அரிசி மாவுலேயே அந்த மாவுலேயே ஒரு அரை ஸ்பூன் உளுத்த மாவு போட்டேன். அதை சொல்ல மறந்துட்டேன். அதை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து உப்பு சீடைக்கு தான் நிறைய வேணும், வெள்ளை சீடைக்கு அவ்வளோ வேண்டாம். நான் முதல்ல மாவில் போட்டேன். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக வரும் நமக்கு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம உருட்டலாம். வெள்ளை சீடை பண்ணுறதுக்கு இப்போ எண்ணெய் வச்சுட்டோம். அடுத்தது நம்ம உருட்டிக்கலாம் எல்லாத்தையும். இது வந்து கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாம். நம்ம வெள்ளை சீ உப்பு சீடை அளவுக்கு இல்லை, இந்த இந்த அளவுக்கு இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டுக்கேன்.
அம்மா புள்ளையர்மா.
அடுத்தது ஒரு குட்டியாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அடுத்தது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரொம்ப லூஸாக இருந்ததுனாக்கா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும், உள்ளுக்குள்ளே வந்து மாவு வேகாத பொத பொதன்னு போயிடும். அதுக்குன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ரொம்ப பொல பொலன்னு இருந்தாலும் சரியாக வராது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அது என்னென்னா வறுத்த மாவு ஜலம் இழுத்துக்கும். வேணும்னா நம்ம அப்பப்போ தெளிச்சுக்கலாம். ஒரே வழியாக விட்டுட்டோம்னா தான் கஷ்டம். வேணும்னா அப்பப்போ தெளிச்சுக்கலாம். பொதுவாக இந்த உப்பு சீடை வெள்ளை சீடை எல்லாமே என்ன பண்ணுவான்னா, எங்கள் அம்மா சொல்லுவாள், ரொம்ப அப்படியே மழை மழை மழைன்னு உருட்டக்கூடாதான். அதை கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் உருட்டணும்.
ம்
அதுவே அது சொல்லுவாள், அது என்ன கணக்குன்றது தெரில, ஆனால் அப்படி மழை மழைன்னு உருட்டக்கூடாது அப்படின்பா.
ஓஹோ,
சில பேர் சீடையே இது இப்படி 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 பண்ணிகிட்டே இருக்கும் இல்லையா உப்பு சீடை, அப்படி பண்ணக்கூடாதான்.
ஆமாம்
இது இப்படி எடுத்துட்டேன் அவ்வளோதான், அப்படி பண்ணணும்பா. ரெண்டு சீடையுமே அப்படி தான் பண்ணணும்பா. நாங்களாம் குழந்தையா இருக்கிறச்சே மாவு இடித்து எங்கள் அம்மா பிசைஞ்சு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு வா. உள்ளே வந்து ரூமில் அப்போல்லாம் அந்த நாளையில் துணியில் போட்டு அப்படி தான் பண்ணுற பழக்கம். அந்த நாளையிலலாம் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு விறகு அடுப்பு தான். அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாம் நமக்கு எல்லாம் காலம் மாற மாற நம்ம தான் எல்லாத்தையும் மாற்றிக்கிறோம். அந்த நாளை இதெல்லாம் அப்படி தான் துணியில் உருட்டி போட்டுருவா. துணியில் உருட்டி போட்டு இப்போ என்னென்னா நம்ம வந்து மட்டா பண்ணுறோம், அப்போ நிறைய பண்ணணும். ஒன்று பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. குழந்தைகள் அவள் வந்து எல்லாம் விளையாட போயிடும் பசங்கள்லாம், அவள் கிடைக்கும் போது தானே உருட்டி போடணும். அதனால் இப்போ நாமளே உருட்டி நாமளே எண்ணெயில் போட்டுக்கிறோம். அதனால் இப்போ மாறுறதுனால எல்லாமே அதுவும் மாறுறது. அப்போல்லாம் வந்து உருட்டி த ஒரு துணியில் போட்டுருவா. எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எங்கள் அம்மா பண்ணுவா அதை. இது இப்போ இதை உருட்டிட்டோம், எண்ணெய் காயட்டும், இதை போடலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து அப்படியே போடலாம். இதில் ஒன்று ஒன்றா போடணும். அப்படி இப்படி அப்படியே தட தடன்னு கொட்டினோம்னா பெரிய சீடையாக இருக்கிறதுனால கையிலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் அப்படியே ஒன்று ரெண்டுமா அப்படி அப்படியே எடுத்து சைடில் போடலாம்.
அம்மா, இது ஒன்று கணக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணுமாம்மா?
இல்லை, நமக்கு எண்ணெய் எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டுக்க வேண்டியதான். இது கணக்கு கிடையாது. எண்ணெய் அதில் ஓரளவுக்கு சீடை முழுகணும் இல்லையா, அந்த அளவுக்கு போட்டால் போதும். கொஞ்சம் வேகட்டும். வெந்து மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம பிரட்டிக்கலாம்.
சொல்லு இந்த பேர்
பாரு, இதை பெரட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பெரட்டணும். இதை ரொம்ப லேசாக இருக்கணும்,
திருப்பி சொல்லு.
ஏன்னா உடையும். ரொம்ப ஜாக்கிரதையாக பெரட்டணும். அதை பெரட்டுறச்சு இதை லேசாக ஸ்பூனால் இப்படி பெரட்டி விட்டுட்டு அப்புறமா அதை எடுக்கும்போது அதில் எடுத்துக்கலாம். இதை இது கொஞ்சம் நல்லா வேகணும்.
இது வேகும் போது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால பார்த்து தான் பிரட்டணும்.
ஆமாம் ஆமாம் பார்த்து பெரட்டணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. இப்போ உப்பு சீடை விட வெள்ளை சீடைக்கு கொஞ்சம் மாவெல்லாம் க சாமான்களை கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். இதுக்கு வந்து அரை டே அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் அவ்வளோதான் கணக்கு. அதில் பாதி தான் இதுக்கு போடணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்னா இதுக்கு அரை ஸ்பூன் போடணும். அவ்வளோதான் கணக்கு இது. ஏன்னா இதை நிறைய போட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு போயிடும். அதில் வெல்லம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப தாங்காது, அது பிரிஞ்சு போயிடும். இப்போ வந்து தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிப்போம். கம்மி பண்ணிவிட்டு இப்போ இதை எடுக்கலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சாமான்லாம் கம்மியாகவே போடுவா. அது என்னென்னா ரொம்ப கடுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும், கடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படியே. இது வந்து ஆறணும். நன்னா ஆறினா தான் இது உடச்சி பார்த்தா தெரியும். நன்னா ஆறணும். ஏன்னா வெல்லமோ இல்லையோ, அதனால் சூடு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இதை நன்னா ஆறணும். இது ஒட்டை இப்படி எண்ணெய் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுக்கும். இந்த எள்ளு மட்டுமே எந்த சீடை பண்ணாலும் சரி, தட்டை பண்ணாலும் சரி, அந்த எள்ளெல்லாம் அதில் போடுற தவிர அத்தனை எண்ணெயில் தான் வந்துடும் மேலே. அது நம்ம திரும்பி எல்லா சீடையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெள்ளை சீடை நம்மளோட வெள்ளை சீடை ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நான் எந்த அளவுக்கு சொன்னனோ அதே அளவுக்கு சாமான்கள் போட்டுக்கோங்க. நிறைய போட்டேன் அப்படின்னா சீடெல்லாம் அலண்டு போயிடும். இது மாதிரி போட்டால் மட்டும்தான் அழகாக இருக்கும், நன்னா வரும் பாருங்க. இது ஆற ஆற ரொம்ப நல்லா இருக்கும், கரெக்டான பதமாக இருக்கும் இது. இதே மாதிரி பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்க.
அம்மா, இது என்னமோ வெடிச்ச மாதிரி இருக்கேம்மா.
வெடிச்சு இருந்தால் தான் சீடை எப்போதுமே வெள்ளை சீடை பொறுத்த வரைக்கும் அந்த வாய் வெடிச்சிருக்கும். இது மாதிரி இது மாதிரி வெடிச்சிருந்தா தான் சீடை நன்னா இருக்குன்னு அர்த்தம். ஒரே மழை மழைன்னு இருந்தால் நன்னா இருக்குன்னு அர்த்தம் இல்லை. சீடை வந்து வாய் வெடிச்சிருக்கணும். இது சீடை வந்து இது போல் வாய் வெடிச்சிருந்து அப்படின்னா அந்த சீடை ரொம்ப நன்னா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுதான் கணக்கு இதுக்கு.
வெடிச்சிருக்கே தவிர ஆனால் அலண்டு போகல.
அலண்டு போகாது, சீடை வெடிச்சிருக்கணும். வெடிச்சிருந்தா மட்டும்தான் சீடை நன்னா இருக்கும் அப்படின்றதுக்கு அர்த்தம் இது. எல்லாருக்குமே பணிக்க தெரிஞ்சவாளாக இருந்தாக்கா அவள் அதை தான் சொல்லுவா. அதை இதே மாதிரி நீங்களும் சீடை எப்படி இருக்குது பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.